அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் தேர்விற்குரிய உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. அதாவது Today's Special பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் எட்டுங்கப்பா. முழுக்க முழுக்க பார்த்தோமானால் புதுமையான வினாக்கள் இருக்கின்றன. அதே சமயம் கற்றல் என்கின்ற தலைப்பிலான பெரும்பகுதியான வினாக்கள் அமைகின்றனப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இப்ப முதல் வினா, பல்வேறு தூண்டுதலுக்கு புதிய பதில்களை பெறுவது கற்றல் ஆகும் என்று கூறியவர் எரிக் பிளாக்மேன். பல்வேறு தூண்டுதல்களுக்கு புதிய பதில்களை பெறுவது கற்றல் ஆகும். அதாவது ஒரே மாதிரியான விடையினையே கூறுதல் கூடாது. ஒரு தூண்டுதல் இந்த இந்த விடைனா அடுத்த தூண்டுதலுக்கு வேறொரு விடை, அந்த மாதிரி புரியுற புரியுதாக சிந்தித்து கூறுதல், அதுதான் கற்றல் என்று அவர் கூறுகின்றார். அடுத்து, மொழி அறிவின்றி செயல் அறிவு மட்டுமே பெற்றிருக்கும் என்று பியாஜே கூறுவது குழந்தையின் எந்த நிலை? பூஜ்ஜியம் முதல் இரண்டு வயது நிலை. மொழி அறிவு இன்றி செயல் அறிவு மட்டுமே பெற்றிருக்கும் என்று பியாஜே கூறுவது குழந்தையின் பூஜ்ஜியம் முதல் இரண்டு வயது நிலை ஆகும். அந்த குழந்தைக்கு, அந்த வயதுல இருக்கின்ற குழந்தைக்கு பேச தெரியாது. அப்ப கையால தான் அது காட்டும். சாப்பாடு அப்படின்னா கையை வந்து வாயில வச்சு வச்சு அப்படி காட்டும். அந்த மாதிரி தண்ணி அப்படின்னா அப்ப செயல் அறிவு மட்டுமே பெற்றிருக்கும் என்று பியாஜே கூறுகின்றார். அடுத்த வினாங்கப்பா, நியோனேட் என்னும் சொல் நாஸ்கார் என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நாஸ்கார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? பான். நியோனேட் என்னும் சொல் நாஸ்கார் என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நாஸ்கார் என்னும் சொல்லின் பொருள் பான் ஆகும். கற்போருக்கு உரிய கற்றல் முறைகள் என்னென்ன? கணினி வரைபடங்கள், வரைபடங்கள், விளக்கப்படங்கள், கார்ட்டூன்கள், சுவரொட்டிகள் எட்செட்ரா, அதாவது அந்த மாதிரி இருக்கின்றவை முதலியன. சரிங்களா? கற்போருக்கு உரிய கற்றல் முறைகள் கணினி வரைபடங்கள், வரைபடங்கள், விளக்கப்படங்கள், கார்ட்டூன்கள், சுவரொட்டிகள் முதலானவை. இதில் பார்த்தோம்னால் எந்த மாதிரியான கற்றலுக்கு உரிய கற்றல் முறைகள் என்பது நாம் கடந்த இரண்டு மூன்று வினாத்தாள்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது கற்றல் திறன் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகள் என்கின்றவர்களுக்கு, அப்ப காது மற்றும் வாய் பேச இயலாத குழந்தைகளுக்குரிய கற்றல் முறைகள் என்னென்ன, அதே போன்று பார்வை குறைபாடு இருக்கின்ற அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்குரிய கற்றல் முறைகள் என்னென்ன என்று நாம் பார்த்தோம். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா, மரபின் வேறு பெயர் என்ன? இயற்கை.
நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மரபின் வேறு பெயர் இயற்கை. அப்பனா நம்ம வந்து மரபு அப்படிங்கும்போது இரண்டாவது வந்து சூழ்நிலையை நம்ம படித்திருக்கணும். அந்த சூழ்நிலையின் வேறு பெயர் செயற்கை. சரிங்களா? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கப்பா. அடுத்த வினா, இளைய தலைமுறையினருக்கு கலாச்சாரத்தை பரிமாற்றம் செய்யும் ஒரு வழிமுறை டேஷ் ஆகும். சமூகமயமாக்கல். இளைய தலைமுறையினருக்கு கலாச்சாரத்தை பரிமாற்றம் செய்யும் ஒரு வழிமுறை சமூகமயமாக்கல் ஆகும். அடுத்த வினா, கற்றலிருந்து பெறுவன அறிவு மற்றும் திறன்கள். நன்றாக நினைவு கொள்ளுங்கள். இதுல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரிவுடைகள் வந்து நினைவாற்றல் கொடுப்பார்கள், மறதி, உடலியல் வளர்ச்சி, இந்த மாதிரியான தெரிவு உரைகள்லாம் அமையும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கற்றலிருந்து பெறுவன அறிவு மற்றும் திறன்கள். கல்வி உளவியல் என்பது மாணவரது கற்றலை டேஷ் பூர்வமாக விளக்க முற்படும் ஓர் அறிவு புலம் ஆகும். அறிவியல் பூர்வமாக விளக்க முற்படும் ஓர் அறிவு புலம் ஆகும். கல்வி உளவியல் என்பது மாணவரது கற்றலை அறிவியல் பூர்வமாக, ஏன் அறிவியல்? அறிவியல்னா உள்ளதை உள்ளதுபடி கூறுவதுதான் அறிவியல், அதுதான் கல்வி உளவியல். சரிங்களா? இனி அடுத்த வினா, எரிக்சனின் கூற்றுப்படி இவ்வுலகம் நல்லது என்ற எண்ணத்தை பெறும் குழந்தையின் வயது பூஜ்ஜியம் முதல் பதினெட்டு மாதங்கள். பதினெட்டு மாதங்கள்னா மூன்று வயது. சரிங்களா? எரிக்சனின் கூற்றுப்படி இவ்வுலகம் நல்லது என்ற எண்ணத்தை பெறும் குழந்தையின் வயது பூஜ்ஜியம் முதல் பதினெட்டு மாதங்கள் ஆகும். அடுத்த வினா, கற்றலுக்கு ஓர் உந்துதல் அவசியம் என்று கூறுகின்ற உளவியல் அறிஞர் மெக்கானல். கற்றலுக்கு ஓர் உந்துதல் அவசியம் என்று கூறுபவர் மெக்கானல் ஆவார். அடுத்த வினா, சுற்றுச்சூழல் என்பது ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்ட சிக்கலான செயல்படும் அமைப்பு என்று கருதியவர் புரோன்பிரன் பிரென்னர். சுற்றுச்சூழல் என்பது ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்ட சிக்கலான செயல்படும் அமைப்பு என்று கருதியவர் புரோன்பென் பிரென்னர். இளையோர் பருவம் என்பது கூட்டம் கூடும்போது டேஷ் எனப்படுகிறது, கேங்கேஜ் எனப்படுகிறது. இளையோர் பருவம் என்பது கூட்டம் கூடும்போது கேங்கேஜ் எனப்படுகின்றது. கேட்பாங்க பெரியவங்கெல்லாம், என்னடா ஒரு கேங்கா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுதான். சரிங்களா? அடுத்த வினாப்பா, மாஸ்லோவின் தேவைகள் படிநிலைகளின் முதல் படி அடிப்படை தேவைகள். மாஸ்லோ தேவைகள் படிநிலைகளின் முதல் படி அடிப்படை தேவைகள். இது ஒவ்வொரு வகையான படிநிலைகள் கூறுகின்றார். மொத்தம் பத்து வகையான தேவைகள், அடிப்படை தேவைகள் கூறுகின்றார். அதை பார்த்தோம்னா என்னென்ன அப்படின்னு சொல்லி இதற்கான ஒரு தனிப்பதிவு நம்முடைய வலைவொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இணைக்கின்ற இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். அடிப்படை தேவை, அதே போன்று பாதுகாப்பு தேவை, உரிமை தேவை, அன்பு தேவை, இதெல்லாம் நமக்கு வரும் இல்லைங்களா? அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்ற இணைத்து படித்துக் கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, முந்தைய வாழ்க்கை அல்லது வாழ்வின் ஒரு பகுதியை மீட்டெடுக்கக்கூடிய அசாதாரண நினைவுகளை கொண்டது டேஷ் ஆகும். சாதாரண நினைவு ஆகும். முந்தைய வாழ்க்கை அல்லது வாழ்வின் ஒரு பகுதியை மீட்டெடுக்கக்கூடிய அசாதாரண நினைவுகளை கொண்டது சாதாரண நினைவு எனப்படும். ஒருவனுக்குள்ள அறிவுத்திறனின் அளவு அவனது மரபு நிலையால் கட்டுப்படுத்தப்படும் என்று கூறியவர்கள் பிரான்சிஸ் கால்டன் மற்றும் கார்ல் பியர்சன். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவங்க ரெண்டு பேரும் மரபு நிலைவாதிகள். சூழ்நிலைவாதிகள் என்று நம்ம தனியா ஒரு பெயர் பட்டியல் பார்த்தோம். இவர்கள் இருவரும் மரபு நிலைவாதிகள், அதாவது உளவியல் அறிஞர்கள். ஆனால் மரபை மட்டுமே நம்புபவர்கள், சூழ்நிலையை மட்டும் நம்புபவர்கள் என்று நாம் பார்த்திருக்கின்றோம் இல்லைங்களா? அதனால் தான் அவர்கள் கூறுகின்ற அவருடைய அறிவுத்திறனின் வளர்ச்சி மரபு நிலையால் கட்டுப்படுத்தப்படும் என்று கூறியவர்கள் ஆவார். உருவாகிறது முப்பத்தி இரண்டாவது நாளில் உருவாகிறது. சிசுவின் மூளையானது கரு ஏற்பட்டு முப்பத்தி இரண்டாவது நாளில் உருவாகிறது. சரிங்களா? அடுத்த வினா, மாணவர்களின் உள்ளார்ந்த திறமை அல்லது பரிசு என்பது கற்றலில் டேஷ் என்று குறிக்கப்பெறும் தகுதி. மாணவர்களின் உள்ளார்ந்த திறமை அல்லது பரிசு என்பது கற்றலில் தகுதி என்று குறிக்கப்பெறும். இல்லை என்ற சொல்லிற்கு பொருள் புரிந்து கொள்ளும் தளர் நடை பருவத்தின் வளர்ச்சியை டேஷ் என்று உளவியல் அறிஞர்கள் கூறுவர். அறிதல் திறன் வளர்ச்சி. இப்ப குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றது. அதனால ஆம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான பொருள் அந்த குழந்தை புரிந்து கொள்கின்றது. எந்த பருவம்? தளர்நடை பருவம். சரிங்களா? இல்லை என்ற சொல்லிற்கு பொருள் புரிந்து கொள்ளும் தளர்நடை பருவத்தின் வளர்ச்சியை அறிதல் திறன் வளர்ச்சி என்று கூறுவர். செயல் வழி கற்றல் என்பது செயல்களை மாணவர்கள் ஈடுபாட்டுடன் செய்வது மற்றும் செய்கின்ற செயலை சிந்திப்பது ஆகும் என்று வரையறுப்பவர்கள் போன்வெல் மற்றும் ஐசர் ஆவர். செயல் வழி கற்றல் என்பது செயல்களை மாணவர்கள் ஈடுபாட்டுடன் செய்வது, செய்கின்ற செயலை பற்றி சிந்திப்பது ஆகும் என்று வரையறுப்பவர்கள் பான்வெல் மற்றும் ஐசர் ஆவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் கூறியிருக்கின்றவர். சரிங்களா? கற்றல் செயல் இயல்பாகவோ அல்லது பின்னூட்டம் பெற்றோ முடிவடைய வேண்டும் என்று கருதியவர் காக்னே ஆவார். கற்றல் செயல் இயல்பாகவோ அல்லது பின்னூட்டம் பெற்றோ முடிவடைய வேண்டும் என்று கருதியவர் காக்னே ஆவார்.
எவ்வாறு கற்பது என்ற கற்றல் நிகழ்வுகளை விவரிக்க கற்றல் கணம் என்ற சொல்லை வடிவமைத்தவர் ஹாரி ஹார்லோ. எவ்வாறு கற்பது என்ற கற்றல் நிகழ்வுகளை விவரிக்க கற்றல் கணம் என்ற சொல்லை வடிவமைத்தவர் ஹாரி ஹார்லோ ஆவார். அதாவது அவருடைய தேர்வின் பெயர் வந்து ஒரு டெஸ்ட் வைக்கிறார், அந்த கற்றலுக்குரிய ஒரு டெஸ்ட், அது பேர் தான் வந்து கற்றல் கணம். சரிங்களா? அது சுருக்க குறியீடு இதுதான்ப்பா, பார்த்துக்கொள்ளுங்கள். அப்ரிவேஷன்ல வரும் டபிள்யூ ஜிடிஏ அப்படின்னா என்ன? விஸ்கான்சின் ஜெனரல் டெஸ்ட் அப்பாரட்டஸ். சரிங்களா? இதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து மாணவர்களின் பல்வேறுபட்ட கற்றல் பாணிகளை பட்டியல் இட்டவர் ஹென்சின். ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா. சரிங்களா? மாணவர்களின் கற்றல் பாணிகளை பட்டியல் இட்டவர் ஹென்சின் ஆவார். அடுத்த வினா, மனிதன் தனக்கு அமைந்துள்ள சூழ்நிலையோடு ஓயாமல் ஊடாடி கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருப்பதன் பெயர் பொருத்தப்பாடு. பொருத்தப்பாடுன்னு என்ன அர்த்தம்? இணைந்து செல்லுதல், இயைந்து செல்லுதல். இப்ப தனக்குரிய சூழ்நிலையோடு என்ன செய்யணும்? ஒத்து செல்ல வேண்டும். அப்படி ஒத்து சென்றால் அவருடைய கற்றலானது செம்மையாக நடைபெறும் கூறுகின்றார். மனிதன் தனக்கு அமைந்துள்ள சூழ்நிலையோடு ஓயாமல் ஊடாடி, சூழ்நிலையை விட்டு அந்த இருக்க முடியாது. அப்ப அவனோடு இணைந்துதான் இருக்க வேண்டும். அதனால்தான் சூழ்நிலையோடு ஓயாமல் ஊடாடி கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருப்பதன் பொருத்தப்பாடு. சரிங்களா? கிரகாம் வாலஸ் கூறிய ஆக்கத்திறனின் படிநிலைகள் நான்கு. கிரகாம் வாலஸ் கூறிய ஆக்கத்திறனின் படிநிலைகள் நான்கு ஆகும். சரிங்களாப்பா? ஆக டெட் தேர்விற்குரிய உளவியலுக்கான வினாத்தாள் பார்த்தோம். Today's Special வினாத்தாள் இன்றைக்கு எட்டாவது வினாத்தாள்னே பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இத்துடன் இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரி, புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.